அந்த கல்லூரியில் ஃப்ளவர் கிளப் என்ற ஒரு அமைப்பு இயங்கி வருகிறது. அதற்கு பொறுப்பாய் இருப்பதுதான் பானு மேடம். திட்டமிட்டது போலவே அந்த சனிக்கிழமை சில கல்லூரி மாணவிகளோடு அந்த முதியோர் இல்லத்திற்கு அவர்கள் சென்றார்கள். அனைத்து மாணவிகளும் அணிவகுத்து நிற்கும் பொழுது பானு மிக தெளிவாக அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தார். நீங்கள் இனிய முகத்துடன் இந்த பரிசை கொடுக்க வேண்டும். அவர்கள் என்ன பேசினாலும் அன்போடு பதில் கூற வேண்டும். அவர்களை உற்சாகப்படுத்தும் வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த ஆலோசனை. பிள்ளைகள் அனைவரும் முதியோர் இல்லத்திற்கு உள்ளே சென்று சுமார் 1 மணி நேரத்தில் ஒவ்வொருவராய் அந்த முன் அறைக்கு திரும்பி வந்தார்கள். கல்லூரிக்கு திரும்பிச் செல்ல நேரமான பொழுது அந்த அறையின் ஒரு ஓரத்தில் சக்கர நாற்காலியில் உட்கார்ந்திருந்த சுமார் 55 வயது மதிக்கத்தக்க அந்த பெண்ணிற்கு கொடுப்பதற்காக மலர்கொத்து அங்கே இல்லை. அவர்கள் அருகே அன்பாய் சென்று, நாங்கள் கொண்டு வந்தது முடிந்து போய்விட்டது, அடுத்த முறை கொண்டு வருகிறோம் என்று சொல்லி மாணவிகளோடு கல்லூரிக்கு திரும்பினாள் பானு. கல்லூரிக்கு சென்று வைக்க வேண்டிய பொருட்களை எல்லாம் வைத்துவிட்டு தன்னுடைய அறையை விட்டு வெளியே வரும் பொழுது கதவு அருகே கிடந்த அந்த மஞ்சளும் சிவப்புமான பூக்கள் நிறைந்த கொத்து பானுவினுடைய கண்களிலே பட்டது. சரி, இப்பொழுது வேண்டாம், மற்றும் ஒரு முறை பார்த்துக் கொள்வோம் என்று எண்ணி தன்னுடைய காரில் ஏறி அமர்ந்தாள். அன்பின் செயல்களுக்கு பொறுப்பாயிருக்கிற நீயே அலட்சியம் செய்வாய் என்றால் என்று காதுகளிலே எதிரொலிப்பதை உணர்ந்தாள். காரை விட்டு இறங்கி மீண்டும் தன்னுடைய அறைக்குச் சென்று அங்கே இருந்த அந்த ஒரே ஒரு பூங்கொத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் அந்த முதியோர் இல்லம் சென்று அந்த சக்கர நாற்காலியிலே அமர்ந்திருந்த பெண்ணின் கையிலே அதை கொடுத்தாள். வளைந்து போன விரல்களைக் கொண்ட அந்த பெண் கண்களிலே ஆனந்த கண்ணீர் பொங்க அந்த பூச்செண்டை தன்னுடைய மார்போடு அணைத்துக் கொண்டாள். ஆம், பணிகளுக்கு பொறுப்பாளராக இருக்கலாம். ஆனால் ஏன் அந்த பணி செய்யப்படுகிறது என்பதை உணர்ந்து எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் அதை செய்ய ஆயத்தமாக இருப்பதுதான் உண்மையான அன்பின் அர்ப்பணிப்பு என்பதை உணர்ந்தவளாக வீடு திரும்பினாள் பானு. நாமும் எத்தனையோ காரியங்களை குறித்து வீராப்போடு பேசலாம், நான் தான் பொறுப்பு என்று மார்த்தட்டிக் கொள்ளலாம். ஆனால் நமது உண்மையான தியாகமான அன்பின் அர்ப்பணிப்பு செயல் வடிவம் பெறுகிறதா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். கடவுள் ஏற்றுக்கொள்ளும் எந்த செயலானாலும் அதன் வேர் அன்பாயிருக்கிறது. நமது செயல்கள் ஒவ்வொன்றும் அன்பினால் செய்யப்படுகிறதா அல்லது நமக்கு பெருமை சேர்க்க செய்யப்படுகிறதா? சிந்தித்து செயல்படுவோமா?